பொம்மை உலகம் தமிழ்நாட்டில் உள்ள பழமையான நகரங்களுள் ஒன்று சேலம். இந்நகரம் தமிழர்களின் கலை இலக்கிய பண்பாட்டுச் சின்னமாக விளங்கி வருகிறது. முக்கனிகளில் ஒன்றான மாம்பழத்துக்கு புகழ் பெற்றது. மதன் இந்நகரில் நடைபெறும் பொருட்காட்சிக்கு தன் பெற்றோருடன் சென்றான். பொருட்காட்சியில் சிறுவர் அரங்கு அமைக்கப்பட்டிருந்தது. புவி மீடியாவோட வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மூவரும் அதனுள் நுழைந்தனர். பொம்மை உலகம் உங்களை வரவேற்கிறது என்னும் அறிவிப்பு பலகை அவர்களை வரவேற்றது. உள்ளே அழகழகான பொம்மைகள் வகைப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை பார்த்த மதன், எத்துணை அழகான பொம்மைகள் என்று வியந்து மகிழ்ந்தான். அவனது வியப்பை கண்ணுற்ற தந்தை, பொம்மைகளைக் கண்டு மயங்காத குழந்தைகளும் உண்டோ என்றார். அதற்கு அவனுடைய தாய், பொம்மைகளில் உனக்கு பிடித்ததை காட்டு, வாங்கித் தருகிறேன் என்றார். மதன், அம்மா, அதோ பாருங்கள், தஞ்சாவூர் தலையாட்டிப் பொம்மைகள் என்றான். ஆம், அவை உலக புகழ் பெற்றவை. தலையை மட்டும் ஆட்டிக் கொண்டிருக்கும் பெண் பொம்மையும் தஞ்சாவூர் பொம்மைதான் என்றாள் அம்மா. மரப்பொம்மைகள் உள்ள பகுதிக்குச் சென்றனர். அங்கு இரண்டு கிளிகள் உரையாடுவது போன்ற மரப்பொம்மை அவர்களை வெகுவாக கவர்ந்தது. மதன் மரத்தாலான நாய் பொம்மையை எடுத்து நகர்த்தினான். இந்த பொம்மையை எங்கு வேண்டுமானாலும் இழுத்துச் செல்லலாம். கால்களுக்கு மாற்றாக சக்கரங்கள் பொருத்தப்பட்டுள்ளன என்றான். அப்பகுதியில் மரத்தாலான யானை பொம்மைகள், மரப்பாச்சிகள் ஆகியவற்றை கண்டுகளித்தனர். அடுத்த பகுதியில் நெகிழியால் செய்யப்பட்ட வண்ண வண்ண பொம்மைகள் அரங்குக்கு பொலிவூட்டின. நாய், குதிரை, யானை, ஒட்டகச்சிவிங்கி பொம்மைகள் உண்மையான விலங்குகள் போலவே காட்சியளித்தன. தாளம் போடும் பொம்மை, கைத்தட்டும் பொம்மை, நடனமாடும் பொம்மைகள் என எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே துணி பொம்மைகள் உள்ள பகுதிக்குச் சென்றனர்.
துணியால் செய்யப்பட்ட கரடி, கிளி, மைனா, பூனை முதலிய பொம்மைகளை பார்த்து மகிழ்ந்தனர். மதன், இதுபோன்று பொம்மைகளை நாமும் செய்யலாமா என்றான். தந்தை, நாமும் செய்யலாம். பொம்மைகளை செய்யும் பொழுது நமது கைகளும் மனமும் இணைந்து செயல்படும். அதனால் கற்பனையாற்றல் பெருகும், மனத்தில் மகிழ்வு ஏற்படும் என்றார். அழகான குதிரை பொம்மைகளை பார்த்தனர். எங்கள் ஊரில் ஆள் உயர குதிரை உருவங்களை களிமண்ணால் செய்வர். அவை கரையாமல் இருக்க சூளையில் இட்டுச் சுடுவர். அவற்றின் மீது வண்ணங்களை பூசி அழகுபடுத்துவர். இக்குதிரைகளை ஊர் மக்கள் மேலதாளம் முழங்க தோளில் சுமந்து செல்வர். ஊர் எல்லையில் உள்ள ஐயனார் கோவிலில் நேர்த்திக்கடனாக வைப்பர். இதற்கு புரவி எடுப்பு விழா எனப் பெயர் என்றார் அம்மா. மூவரும் பேசிக்கொண்டே மகளிர் சுய உதவிக் குழுவினர் செய்து வைத்திருந்த பொம்மைகள் பகுதிக்குச் சென்றனர். துணி, பஞ்சு, பனை ஓலை ஆகியவற்றைக் கொண்டு பூனை, எலி, குருவி, கிளி, குதிரை பொம்மைகளை செய்திருந்தனர். மெழுகு, தோல், கடல் சிப்பி ஓட்டிலிருந்து உருவாக்கப்பட்ட பொம்மைகளும் அரங்கில் நிறைந்திருந்தன. மதனுக்கு பிடித்த சில பொம்மைகளை வாங்கினர். பொம்மை உலகத்தை கண்ட மகிழ்வுடன் வீடு திரும்பினர்.